மல்லியில் நிறையா வகை இருக்குது, பவழமல்லியும் ஒரு ரகம். ஸோ இந்த பூவை வந்து உங்கள் வீட்டில் ஏன் கண்டிப்பாக வளர்க்கணும் அப்படின்றதுக்கு ஒரு 3 காரணம். எனக்கு காரணமே வேண்டாம், எனக்கு பவழமல்லி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வளர்க்கலாம். எங்கள் வீட்டில் நாங்கள் மாடி தோட்டத்தில் வளர்த்துட்ருக்கோம், நல்லாவே வந்து பூத்துக்கிட்டு இருக்கு. நமக்கு பிடிச்சிருக்குங்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்பெஷலான ஒரு 3 காரணமும் இருக்குது இந்த பவழமல்லியை வளர்க்குறதுக்கு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பவழமல்லியை வந்து இங்கிலீஷில் நைட் ஜாஸ்மின் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணமும் இருக்குது. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ராத்திரியில் தான் நல்லா பூக்கும். காலையில் பார்த்தீங்கன்னா பூக்கள்லாம் கொஞ்சம் வாடி போய் உதிர்ந்தும் கிடக்கும். இந்த பூக்கள் அதிகமாக மலர்றது, நல்ல ஸ்மெல்லாக இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இரவுகளில் தான். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் அந்த பூக்கள் எல்லாமே கொஞ்சம் வாடி போய் இல்லை கீழே உதிர்ந்து போய் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ பவழமல்லி வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக நம்ம நாட்டில் தான் வீட்டுகளில் அதிகமாக வச்சு வளர்க்குறாங்க. வெளிநாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த பூக்கள் வந்து காடுகளில் தான் தென்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பூக்களுக்கு அதனால தான் நைட் ஜாஸ்மின்ற பேர் வந்தது. ஸோ இந்த பூக்கள், இந்த பவழமல்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயிலில் பார்க்கலாம், வீடுகள் நிறைய வீடுகள் நீங்கள் பார்க்கலாம், கிராமங்களில் நிறைய வீடுகளை பார்க்கலாம். இங்கே சிட்டிலையுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பவழமல்லிங்கிறது நிறையவே வந்துகிட்டு இருக்கு. இந்த பூக்கள் வெள்ளையும் ஆரஞ்சும் கலந்த ஒரு கலரில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸோ இந்த பூக்கள் ஏன் நம்ம வீட்டில் வளர்க்கணும் அப்படின்றதுக்கு ஃபஸ்ட்டு காரணம், இது ஈஸி மெயின்டெனன்ஸ், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் ஒரு ரோஜா பூ, செம்பருத்தி பூ வளர்க்குற அளவுக்கு கூட இது கஷ்டம் கிடையாது. இது சிம்பிளாக நீங்கள் வச்சு விட்டு நீங்கள் பாட்டு தண்ணி ஊற்றிட்டே வந்துட்டு இருந்தால் போதும். தண்ணி ஊற்றாமல் இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா இது மரம். ஸோ கிட்டத்தட்ட செம்பருத்தி செடியும் சொல்லுவோம்ல, செம்பருத்தி செடி எவ்வளோ அடித்தாலும் நீங்கள் வந்து தாங்கும் கிட்டத்தட்ட. ஏன்னா அது மரம், மர வகைகளில் இருக்கிற எல்லா பூச்செடியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே பூக்கக்கூடியது. பெருசாக மெயின்டெனன்ஸ் எதுவும் தேவை கிடையாது. நீங்கள் வீட்டுக்கு முன்னாடி வச்சு பாருங்கள், நிறைய பேர் வீட்டுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நித்திய மல்லியும் பவழமல்லியும் இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ ஸ்மெல் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி ஒரு பூச்செடி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த நித்திய மல்லி இல்லை பவழமல்லி கண்டிப்பாக வைங்க. சூப்பராக இருக்கும், ஈஸி மெயின்டெனன்ஸ், பெருசாக எந்த கஷ்டமும் கிடையாது. நீங்கள் பெருசாக உரம் வைக்கணுன்ற அவசியம் கூட கிடையாது. மண்ணில் வச்சிங்க அப்படின்னா, தொட்டியில் வச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் உரம் வைக்க வேண்டியது இருக்கும். அப்பயுமே பெரிய மெயின்டெனன்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்தில் தொட்டியில் தான் வச்சுருக்கேன். அதுக்கே எனக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. டெய்லியுமே வந்து ஓரளவுக்கு நல்லாவே பூத்துட்ருக்கு. நான் வச்சிருக்கிற தொட்டி அளவுக்கு எனக்கு என்ன பூக்குமோ அந்த அளவுக்கு நல்லாவே பூத்துட்ருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு போய் கீழேயும் வைக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கட்டிங்ஸ்லேயும் வளர்க்கலாம், விதை போட்டும் வளர்க்கலாம், நீங்கள் வந்து பதியம் பண்ணியும் வளர்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து நிறைய மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பவழமல்லி வளர்க்க முடியும். ரெண்டாவது ரீசன், இது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்னு சொன்னல, பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, இது நிறைய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும். ஸோ பூக்கள் எல்லாமே வந்து பொதுவாகவே வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறது தான்.
நல்ல நறுமணங்களும் நல்ல பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிற பூக்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு எனர்ஜியை வந்து நம்ம வீட்டில் எப்பயுமே சேர்த்துக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் இந்த பவழமல்லிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நீங்கள் பொதுவாக இந்த பவழமல்லியை வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோயில்களில் பார்க்கலாம். ஸோ கோயில்களில் நிறையவே வந்து பவழமல்லி வச்சுட்டு இருப்பாங்க. நம்ம ரீசெண்டாக கூட தண்டீஸ்வரன் கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கே கூட வந்து பார்த்திங்கன்னா 2-3 இடத்துல வந்து பவழமல்லி செடி நிறையவே வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது மட்டும் இல்லை, நல்ல அந்த ஸ்மெல்லும் அந்த பூக்களோட கலரும் நல்ல ஒரு வைப்ரேஷனும் நல்ல அட்ராக்ஷன் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தது. ஸோ உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும் வரது இல்லைங்க, நெகட்டிவ் எனர்ஜியும் இது வந்து நல்லாவே கட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் நடுவில் மட்டும் அப்படியே ஆரஞ்சு கலரில் வந்து இந்த பூக்கள் இருக்கும். இந்த பூக்களில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் நான்லாம் வந்து மாலை மாதிரி கட்டி கோயிலில் வந்து சாமிகளுக்கு நான் போடுறது வழக்கம். ஸ்பிரிச்சுவலாக பேசுகிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இது கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன்ஸை நம்ம வீட்டில் எப்பயுமே கொடுத்துக்கிட்டே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பூக்கள் அதை நீங்கள் வளர்க்குற நிறைய பேருக்கு அது கண்டிப்பாக அது ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுக்காகவும் நீங்கள் வந்து பழமல்லி கண்டிப்பாக வளர்க்கலாம். மூணாவது காரணம், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். இந்த பவழமல்லி நிறைய பேர் வளர்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இதோட நறுமணத்துக்காகவும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிறதுங்கிறதுக்காக மட்டும்தான். ஆனால் இதையும் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரணம் இருக்குது. பவழமல்லி கண்டிப்பாக ஏன் வளர்க்கணும் அப்படின்னா இதில் நிறைய மருத்துவ குணங்களும் சேர்ந்துருக்கு. இதோட இலைகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணம் சார்ந்தது. இதில் என்னென்ன மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது அப்படின்றது வேற ஒருத்தவங்க எக்ஸ்பிளைன் பண்ண ஒரு வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை போய் பாருங்கள். இதோட மருத்துவ குணங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் வந்து ஒரு அழகான ஒரு செடி மட்டும் கிடையாது, நம்ம உடம்பை பாதுகாக்கக்கூடிய ஒரு செடியும் நீங்கள் வந்து வீட்டில் வளர்க்குறங்கிற ஒரு திருப்தியும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ எல்லா விதத்துலேயும் வந்து ஒரு நன்மை கொடுக்கக்கூடிய இந்த பழமல்லி செடியை கண்டிப்பாக நம்ம வீட்டில் வளருங்க. ஸோ எங்கள் வீட்டில் நாங்கள் வளர்த்துட்ருக்கோம், சூப்பராக வந்துட்டுருக்கு. நான் சொன்ன மாதிரி 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி மக்கிய மாட்டு சாண உரம் நீங்கள் கொடுத்தா போதும். இல்லை உங்களுக்கு என்ன உரம் கிடைக்குதோ அந்த உரத்தை நீங்கள் கொடுத்துட்டு வாங்க போதும். பெரிய பராமரிப்பு எதுவும் தேவை கிடையாது. ஸோ ரொம்ப சிம்பிள் தான் இந்த செடியை வளர்க்குறது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வளர்த்து பாருங்கள். அண்ட் உங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பூச்செடி உங்கள் வீட்டில் வளர்த்த அனுபவம் இருக்கா? நீங்கள் வளர்த்துருக்கீங்களா இல்லை வளர்க்க போகிறீங்களா அப்படின்றதும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். And until then, bye from your Gona Sakthivel. Have happy going day. Bye.